திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தத்தன தத்த தனதன தனதான முட்டமருட்டி இருகுழை தொட்ட கடைக்க நியலென மொட்பை விளைத்து முறையளித்திடுமாதர் முத்தமிரத்ன மரகதம் வைத்த விசித்திர முகபட முச்சிய பச்சை அகல் மனத்தனபாரம் கட்டியணைத்து நகநுதி பட்ட கழுத்தில் இறுகிய கைத்தலமைத்து வசனமற்றுயிர் சோறும் கட்டமுயக்கின் அனுபவம் விட்டவிடற்கு நியமித கற்பனை பக்ஷமுடனளித்தருளாதோ வெட்டிய கட்க முனைகொடு வட்டகுணத்து ரணமுக விக்ரம உக்ர வெகுவித படை வீரா வெற்றியை ஒற்ற குறவர்கள் பெற்ற கொடிக்கு மிக மகிழ்வித்தக சித்த வயலீர் குமரேசா கிட்டிய பற்கோடு அசுரர்கள் மட்டர உட்க வடலொடு கித்தி நடக்கும் அலகை சுற்றிய வேலா கெட்டவர் உற்ற துணையென நட்டருள் சிட்ட பசுபதி கர்ப்பபுரத்தில் ஆறுமுக பெருமாளே.